வணக்கம், நான் உங்கள் Lakshmi Paati. பாட்டி இப்போ என்ன செய்ய போகிறேன்னாக்கா, லஞ்சுக்கு சிக்கன் குழம்பு செய்ய போகிறேன், சிக்கன் வறுவலும் செய்ய போகிறேன். உங்களுக்கு ரெண்டையும் காமிக்கிறேன் பாருங்கள் எப்படி செய்கிறேன்ட்டு. இப்போ ஃபஸ்ட்டு சிக்கன் குழம்பு செய்கிறேன், எப்படி பண்ணுறேன்றதை உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். குக்கர் காய வச்சுட்டேன், குக்கரில் தான் செய்கிறேன். எண்ணெய் ஊற்றிட்டேன் பாட்டி, ஸ்டவ் பற்ற வச்சுட்டேன். இப்போ எண்ணெய் காயட்டும். நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் பாட்டி, நல்லெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். எண்ணெய் காஞ்ச உடனே ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டும். சோம்பு நல்லா பொரியணும். பொரியறதுக்கப்புறம் எதுவுமே போடாதீங்க. பாருங்கள், சோம்பு பொரிஞ்சிக்கிட்டு இருக்குது. இதில் வந்து ரெண்டு சின்ன சின்ன நட்சத்திரப்பூ ஒரு 2 பீஸ் வச்சுருக்கிறேன். கல்பாசி கொஞ்சம், ஒன்று வந்து அன்னாச்சி மொக்கு, கொஞ்சம் பட்டை, ஒரு 4 கிராம்பு, இவ்வளோ தான் வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த பைசஸை இதில் போட்டுக்கிறேன். நல்லா பொரியட்டும். கருவேப்பிலையும் கொத்தமல்லி தலையும் இடித்து வச்சுருக்கிறேன், அதையும் போட்டுக்கிறேன். பூண்டு ஒரு கட்டு இடித்து வச்சுருக்கிறேன். இஞ்சியும் இடித்து வச்சுருக்கிறேன் பாருங்கள். இஞ்சி இடித்து வச்சுருக்கிறேன், பூண்டு இடித்து வச்சுருக்கிறேன். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் வெங்காயம் இடித்து வச்சுருக்கிறேன், இதை போட்டுக்கிறேன். உங்களுக்கு சின்ன வெங்காயம் இல்லைன்னா பெரிய வெங்காயம் போட்டுக்கோங்க. பொடியாக கட் பண்ணி இடித்து போட்டுக்கோங்க. இடித்து போட்டுக்கிட்டிங்கன்னா அதுக்கு தனி ருசி இருக்கும். பெரிய வெங்காயமும் போடலாம், ஒன்றும் அதுவும் இந்த ருசி தான் கிடைக்கும். வந்து சின்ன வெங்காயம் நிறையா இருக்குது, அதனால் போடுறேன். இது நல்லா செவந்து வரும். நீங்கள் பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு லேசாக இடிச்சுக்கோங்க. இடிச்சிட்டிங்கன்னா போதும், அந்த ருசி வந்துடும். பச்சை மிளகாயும் இடிச்சிருக்கேன் பாட்டி, ஒரு 4 பச்சை மிளகா அதையும் இடித்து வச்சுருக்கேன், இடித்து போட்டிருக்கேன். இங்கே பாருங்க, பச்சை மிளகாய் இடிச்சிருக்கேன், வெள்ளை பூண்டு இடிச்சிருக்கிறேன், இஞ்சி இடிச்சிருக்கிறேன், எல்லாம் இடித்து தான் போட்டிருக்கேன். இந்த குழம்பு ரொம்ப ருசியாக இருக்கும். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு அவ்வளோ ருசியாக இருக்கும். இது ஒரு வித்தியாசமான குழம்பு. கவனமாக பாருங்கள், ஈஸியாக செஞ்சிடலாம். எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு தாளித்து விட்டிங்கன்னா போதும், முடிஞ்சது. 10 நிமிஷத்தில் ஒரு குழம்பு ஆயிடும். பாருங்கள், வெங்காயம் நல்லா செவந்துடுச்சு. வெங்காயம், வெள்ளை பூண்டு, இஞ்சி எல்லாம் இடித்து போட்டோம் இல்லையா, எல்லாமே நல்லா வணங்கி வந்துடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி வதங்கணும், நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து 3 தேங்காய்ன்ற 3 தக்காளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கிறேன், அதையும் போட்டேன்.
இந்த தக்காளி பழம் கூடவே சிக்கன் பாருங்கள், 1 கிலோ எடுத்து வச்சுருக்கிறேன். நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு நல்லா அலசி வச்சுருக்கிறேன். உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கிறேன். 1 கிலோ சிக்கனு இது போட்டுக்கலாம். தக்காளி கூடவே போட்டுக்கோங்க, ஒன்றா வேகட்டும். தண்ணி எடுத்துட்டு ஊற்றுங்க, அப்படியே சாய்ச்சிடக்கூடாது. அப்படியே கிளறி விட்டுக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். 2 டீஸ்பூன் மிளகா பொடி, வெறும் மிளகா பொடி போட்டுக்கிறேன் பாட்டி. 3 டீஸ்பூன் வர மல்லி நுணுக்கி வச்சுருக்கேன் பாருங்கள். மல்லி தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன், மிளகாத்தூள் தனியாக அரைச்சி வச்சுருக்கிறேன். இதை போட்டுக்கலாம். 3 டீஸ்பூன். 1 டீஸ்பூன் வந்து சோம்புத்தூள். ரொம்ப சிம்பிளான டிஷ்ஷு தான் இது. சிம்பிளாக சொல்லித்தரேன் உங்களுக்கு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும் குழம்பு செய்து, டேஸ்ட்டும் நல்லா அருமையாக இருக்கும். உப்பு போட்டுக்கிறேன் பாட்டி, இதுக்கு தேவையான உப்பு. கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். இப்போ இந்த மசாலாலாம் போட்டோம் இல்லையா, நான் சிக்கனில் கொஞ்சம் கூட தண்ணி எடுக்கல, தண்ணியெல்லாம் வடிச்சிட்டேன். அதனால ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கிறேன். பார்த்திங்கன்னா அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நேரம் மூடி வச்சு கொஞ்சம் நல்லா வதங்கின அப்புறம் குக்கர் மூடி போட்டுடலாம். தேவையான அளவு குழம்புக்கு தண்ணி ஊற்றிட்டு குக்கர் மூடி போட்டுக்கலாம். சூப்பராக இருக்கும் இந்த சிக்கன் குழம்பு.
திறந்து பார்க்கலாம். பார்த்திங்களா எப்படி எண்ணெயெல்லாம் திரண்டு மேலே வந்திருக்குது. இந்த மாதிரி வந்த அப்புறம்தான் நல்லா இருந்து, இந்த மாதிரி இருந்தால் தான் சிக்கன் எல்லாம் இப்படி இருந்தால் தான் நம்ம தண்ணி ஊற்றி திரும்பி கொதிக்க வைக்கும்போது இப்போ வந்து சிக்கனுக்குள்ளே இந்த மசாலாலாம் நல்லா இறங்கியிருக்கும். உப்பு கிப்பு காரம் எல்லாமே இறங்கியிருக்கும். இந்த டைமில் நம்மளுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ, இது ரொம்ப தண்ணியாக வைக்க வேணாம், ரொம்ப கொஞ்சமாக திக்காகவே வைங்க, ரொம்ப தண்ணியாக வேண்டாம். இந்த டைமு கொஞ்சம் போட்டு இது என்னது தண்ணி கொஞ்சம் நமக்கு தேவையான தண்ணி கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு ஒரு விசில் ரெண்டு விசில் வந்தால் போதும். 2 விசில் வந்து எடுத்துருங்க. இப்போ இதுலேயே முக்கால்வாசி அரைவாசி வெந்துருச்சு. ஒரு 2 விசில் விட்டு எடுத்துருங்க. ஓகேவா? அந்த மாதிரி எண்ணெய் மேலே திரண்டு வரணும். ஸ்டவ்வை ஸ்லோவாக வச்சுருக்கேன் பாட்டி. ஸ்டவ் எப்படி வச்சுருக்கேன் பாருங்கள், ஸ்லோவாக வச்சுருக்கிறேன். இந்த மாதிரி ஸ்லோவாக வச்சு தான் எந்த பொருளையுமே வேக வைக்கணும். எதுவுமே அவசரப்பட்டு மட மட மடன்னு மள மளன்னு தீ எரிக்கக்கூடாது. இப்போ நமக்கு தேவையான அளவுக்கு குழம்பு எவ்வளோ தேவையோ அவ்வளோக்கு தண்ணி ஊற்றுறேன் பாட்டி. தேங்காய்லாம் அரைச்சி ஊற்றாதீங்க. தேங்காய் ஊற்றுறதுக்கு விருப்பம் இருந்தால் தேங்காய் ஊற்றிக்கோங்க. இந்த குழம்புக்கு, இந்த சிக்கன் குழம்புக்கு தேங்காய் ஊற்றினா நல்லா இருக்காது. உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஊற்றிக்கோங்க. இப்போ பாட்டி போதும், இந்த தண்ணி போதும், இவ்வளோ திக்னஸ் போதும். பாட்டி குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் வந்தோடனே பாட்டி உங்கள்கிட்ட காமிக்கிறேன். சிக்கன் வறுவல் பண்ண போகிறேன். இந்த வறுவல் எப்படி பண்ணுறேன்றதை பாருங்கள். சட்டி காய வச்சுட்டேன். நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. சிக்கனுக்கெலாம் நல்லெண்ணெய் ஊற்றுங்க. ஒரு 2 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கிறேன். சோம்பு ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறேன். சோம்பு நல்லா பொரியட்டும். இதை பாருங்கள், கல்பாசி, நட்சத்திரப்பூ, நட்சத்திரம், இது வந்து ஜாதிப்பத்திரி, ஜாதிப்பூ, அப்புறம் வந்து பட்டை, ஒரு 3 கிராம்பு, கல்பாசி இதுதான் வச்சுருக்கேன். அது போட்டுக்கோங்க. கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுக்கோங்க. 2 பச்சை மிளகா உடச்சி போட்டுக்கோங்க. ரொம்ப ஈஸியாக சொல்லித்தரேன் பாட்டி. ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம், ஒரு 10 சின்ன வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்.
சின்ன வெங்காயம் இருந்தால் போடுங்க, இல்லாட்டி பெரிய வெங்காயம் இன்னும் 2 கட் பண்ணிக்கோங்க. வறுவலுக்கெல்லாம் கொஞ்சம் வெங்காயம் அதிகம் போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். 4 பெரிய வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. பாருங்க, வெங்காயம் நல்லா சிவந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் சிக்கன் பாருங்கள், 1 கிலோ சிக்கன் வாங்கி கழுவி வச்சு நல்லா உப்பு போட்டு கழுவி வச்சுருக்கேன். நல்லா உப்பு போட்டு கழுவுனீங்கனாலே இந்த மாதிரி பளிச்சுன்னு வெள்ளையாயிரும். உப்பு போட்டு கழுவிடுங்க. இப்போ இந்த சிக்கனை இதில் போட்டுக்கலாம். சிக்கனில் இருக்கிற அந்த வளவளப்பெல்லாம் போயிடும் உப்பு போட்டு கழுவுனோம்னா. இப்போ மஞ்சத்தூளும் போட்டு கழுவுங்க. நான் மஞ்சத்தூள் போடலை, வெறும் உப்பு தான் போட்டு கழுவிருக்கேன். கல் உப்பு போட்டு கழுவுங்க. இப்போ இது கூடயே கொஞ்சம் மஞ்சத்தூள் போட்டு ஒரு அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் போடணும். பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கோங்க. இஞ்சி பேஸ்ட்டு நல்லா கிளறி விட்டுக்கலாம். பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா கிளறி விடணும். அப்போ தான் எல்லா பக்கமும் அந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போய் சேரும். ஒரு 1.5 ஸ்பூன் வந்து வெறும் மிளகாத்தூள், 2 ஸ்பூன் வந்து மல்லித்தூள். தனித்தனியாக அரைச்சி வச்சுக்கோங்க. மிளகாய் பொடி பாட்டி வாங்க மாட்டோம், பாட்டி அரைச்சி தான் வச்சுக்கிறேன். சீரகத்தூளும் அரைச்சி தான் வச்சுக்கிறேன். மிளகுத்தூள், சீரகத்தூள் எல்லாம் அரைச்சிக்கிறேன். சோம்புத்தூள் 100 100 கிராம் வாங்கி அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு மாதத்துக்கு வரும் உங்களுக்கெல்லாம். 100 100 கிராம் வாங்கினீங்கனாலே போதும். இப்போ இது மேலே உப்பு போட்டுக்கிறேன் பாட்டி. இதுக்கு இந்த சிக்கனுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம், போதும். தயிர் ஊற்ற போகிறேன். இதுக்கு தக்காளி போடல பாட்டி, தயிர் தான் ஊற்றுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் அந்த வறுவல். பார்க்குறதோட விடக்கூடாது. பாட்டி சிம்பிளாக தான் சொல்லி கொடுத்துருக்கேன். இதெல்லாம் செஞ்சு பழகிக்கோங்க. இதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும். எவ்வளோ ரொம்ப புளிக்காது தயிர். ஒரு 100 கிராம் தயிர் ஊற்றிக்கிறேன்.
நம்ம சமைக்கிறதெல்லாம் ரொம்ப ஈஸி, ஒரு கஷ்டமும் கிடையாது. நல்லா சுவையாக சமைச்சு அழகாக சாப்பிட்லாம். வீட்டில் எல்லாருமே உட்காந்து நல்லா ஆரோக்கியமாக இருங்க. வீட்டில் சமைச்சு சாப்பிட்டு நல்லா உங்களுக்கு என்ன யோசனை வருதோ அந்த மாதிரி எது வாங்கி சமைக்கலாம், என்ன வாங்கி சமைக்கலாம்னு யோசனை பண்ணுங்கள். பண்ணி வீட்டில் உட்காந்து வெங்காயம் பூண்டு எல்லாம் உரித்து வச்சுட்டு மிளகாத்தூள்லாம் அரைச்சி வச்சுக்கோங்க. வீட்டில் இருக்கும்போது அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். பார்த்திங்கன்னா இது கொஞ்ச நேரம் மூடி வைக்கிறேன் பாட்டி. கொஞ்ச நேரம் அப்படியே மூடி இருக்கட்டும். நல்லா கிளறி விட்டு உப்பெல்லாம் போட்டேன், தயிர் ஊற்றிட்டேன், எல்லா மசாலாவும் போட்டுட்டேன். லாஸ்ட்டில் ஒரு மசாலா இருக்குது, அதை போடணும். அதை லாஸ்ட்டில் உங்களுக்கு போடும்போது காமிக்கிறேன். இப்போ மூடி வச்சிடலாம், வேகட்டும். 2 ஈரல் இருக்குது, இதை நான் போட்டுக்கிறேன். இந்த ஈரலை போட்டுடுறேன் பாட்டி. அது குழம்புல போடலை, நான் மறந்துட்டேன். அதனால் வேஸ்ட்டாக போயிடும் இல்லையா, இதில் போட்டுறேன். அது உங்கள்கிட்ட காமிக்கணும்ல, என்ன அது பாட்டி குழம்புல அது வேறு வித்தியாசமாக தெரியுது, பாட்டி வறுவல்ல என்ன போட்டாங்கன்னு தெரியலையே நீங்கள் நினைக்கக்கூடாது இல்லையா. எல்லாம் கரெக்டாக பாட்டி சொல்லித் தருவேன், அதே மாதிரி பண்ணுங்கள். ரொம்ப ஈஸியான சமையலும் கூட இது, கஷ்டமாக இல்லை, ரொம்ப ஈஸி. மிளகா பொடி இதெல்லாம் அரைச்சி வச்சுக்கோங்க. அரைச்சி வச்சுக்கிட்டிங்கன்னா தான் ஈஸி. அரைச்சிங்கன்னா எல்லாம் அப்போ தான் போய் எல்லோரும் அரைச்சிங்கன்னா கஷ்டம். நீங்கள் வந்து பொடியெல்லாம் அரைச்சி வச்சுக்கோங்க. வீட்டில் லீவில் இருக்கும்போது மிளகா பொடி பாட்டி போட்டிருக்கேன், எப்படி அரைக்கணுன்றது. அந்த குழம்பு சிக்கனுக்கும் போடலாம், குழம்பு எல்லாமே எல்லாத்துக்கும் போடலாம், ஆளினால் எல்லாருக்கும் போடலாம், எல்லா பதார்த்தத்துக்கும் போடலாம். அந்த சிக்கன் அந்த மசாலா பொடி பாட்டி இப்போ அரைச்சிருக்கிறது. ஏன்னா பாட்டி அதில் கடுகு போடல இல்லையா, கடுகு போட்டால் தான் எல்லாம் ஒரே டேஸ்ட்டு வரும். அதனால கடுகு நான் போட மாட்டேன் பாட்டி. அது வந்து ஒரே டேஸ்ட்டு. சோம்பு கடுகு கொஞ்சம் அதிகமாக போட்டோம்னா அந்த டேஸ்ட்டு வந்து எல்லா குழம்பும் ஒரே டேஸ்ட் வரும். அதனால் போட மாட்டேன். நம்ம சிக்கன் குழம்பாக்குவோம், கருவாட்டு குழம்பு செய்வோம், சாம்பார் செய்கிறோம். அதிகமாக செய்கிறது சாம்பார் தான் பாட்டி செய்வேன். இது வந்து இப்போ இன்றைக்கி எல்லோரும் வீட்டில் இருக்கிறதுனால சிக்கன் செய்கிறேன். அதிகமாக பாட்டி வந்து வெஜிடேரியன் தான் செய்வேன். தண்ணியெல்லாம் ஊற்ற வேணாம், வறுவல் தான் பண்ணுறோம். இந்த தண்ணியே அப்படியே சுண்டி வரணும். தயிர் ஊற்றிருக்கோம் இல்லையா, நல்லாயிருக்கும். தக்காளி பழம் போடாதீங்க. மூடி வச்சிடலாம், வேகட்டும். திறந்து பார்க்கலாம் எப்படி வந்திருக்குதுன்னு பாருங்க. இப்போ தான் பாட்டி திறக்கிறேன். மூடி வைக்க வேணாம், இனிமேல் திறந்து வச்சிருங்க. அப்போ தான் தண்ணி கொஞ்சம் சுண்டும்.
ஸ்டவ் கொஞ்சம் ஸ்லோவாக வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் தண்ணி வற்றட்டும். இன்னும் ஒரு 5 நிமிஷம் இருக்கும், தண்ணி வற்றிடும். பாட்டி பாருங்கள், மூடி வைக்கல, திறந்தே தான் வச்சுருந்தேன். தண்ணியெல்லாம் வற்றிருச்சு, எண்ணெய் மட்டும்தான் மேலே நிற்கிது பாருங்கள். ஒரு 5 நிமிஷம் நம்ம திறந்தே வச்சுருந்தோம்னா தண்ணி நல்லா வற்றிரும். போதும் இந்த வேக்காடு. தண்ணியெல்லாம் சுத்தமாக இல்லை, நல்லா வற்றிருச்சு. இது கூட கொஞ்சம் மிளகுத்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கிறேன். நல்லெண்ணெய் இது மேலே ஊற்றினா நல்லாயிருக்கும். ஏன்னா ஏற்கனவே நல்லெண்ணெய் நான் ஊற்றி தான் வதக்கியிருக்கேன் சிக்கனை. அதனால் நல்லா எண்ணெய் மேலே திரண்டு வந்திருக்கு. இதுக்கு மேலே ஊற்ற வேண்டாம் எண்ணெய். அப்படி எண்ணெய் ரொம்ப இல்லாமல் இருந்ததுன்னா அதுக்கு மேலே ஒரு ஸ்பூன் 1.5 ஸ்பூன் நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. கொத்தமல்லி தழை போட்டுட்டேன். பார்த்திங்கன்னா வறுவல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தைங்களாம் நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக சாப்பிடுவாங்க. ரொம்ப ரொம்ப ருசியாக இருக்கும் இந்த வறுவல். தண்ணியெல்லாம் அதிகமாக ஊற்றாதீங்க. இது தண்ணி ஊற்றவே ஊற்றாதீங்க. பாட்டி தண்ணியை ஊற்றலை, தயிர் தான் ஊற்றிருக்கிறேன். தயிர் ஊற்றிருக்கிறேன், தண்ணி ஊற்றவே இல்லை. சிக்கனில் இருக்கிற தண்ணி மட்டும்தான் அதில் இருந்தது. தயிர் ஊற்றி தக்காளி பழம் போடாமல் இந்த வறுவல் செய்யுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ கேஸ் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிட்டேன். இங்கே விசில்லாம் இறங்கிருச்சு. திறந்து பார்க்கலாம் குழம்பு எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்த்திங்கன்னா குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த குழம்பு, இந்த சிக்கன் குழம்பு. பாட்டி வச்ச மாதிரியே இதே மாதிரியே வைங்க, சீக்கிரம் முடிச்சிடலாம், சிம்பிளாக முடிச்சிடலாம். இது இந்த குழம்பு. இந்த குழம்பு வீடியோ உங்களுக்கு, சிக்கன் குழம்பு வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தோன்னா பாட்டிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டிக்கு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.